நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சமீபத்தில் வங்கிகள் மூலம் ஓய்வூதியம் செலுத்தப்படுவது குறித்து ரிசர்வ் வங்கி முதன்மை சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டது. ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்திய ரிசர்வ் வங்கி திருத்தப்பட்ட ஏஜென்சி வங்கிகள் மூலம் அரசு ஓய்வூதியம் வழங்கப்படுதல் என்ற முதன்மை சுற்றறிக்கையை வெளியிட்டது. ஓய்வூதியம் மற்றும் நிலுவைத் தொகைகளை வழங்குவதில் அதிகப்படியான தாமதம் ஏற்படுவதாக ஓய்வூதியதாரர்களிடமிருந்து பல புகார்கள் வந்ததை அடுத்து தாமதமான ஓய்வூதியத்திற்கு வட்டியை செலுத்தும் அம்சத்தை இந்திய ரிசர்வ் வங்கி தனது முதன்மை சுற்றறிக்கையில் சேர்த்தது. மேலும் வங்கிகள் ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதத்திற்கு நிலுவைத் தொகைக்கு ஆண்டுக்கு எட்டு சதவிகித வட்டி செலுத்தி தாமதத்தை ஈடு செய்ய வேண்டும் என்று முதன்மை சுற்றறிக்கையில் கூறியுள்ளது. அதாவது ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீத நிலையான வட்டி விகிதத்தில் இழப்பீடு வழங்க வேண்டும். மேலும் தாமதமாக வழங்கப்படும் ஓய்வூதியத்திற்கான வட்டி தானாகவே வரவு வைக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு முதல் தாமதமாக செலுத்தப்பட்ட அனைத்து ஓய்வூதிய தொகைகளுக்கும் வங்கிகள் திருத்தப்பட்ட ஓய்வூதிய நிலுவைத் தொகைகளை வழங்கும் பொழுது அதே நாளில் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து எந்த கோரிக்கையும் இல்லாமல் இழப்பீடு தானாகவே ஓய்வூதியதாரர்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்று ஆர்பிஐ சுற்றறிக்கையில் கூறியுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஓய்வூதியம் வாங்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்னு தான் சொல்லணும். அதாவது தாமதமாக வழங்கப்பட்ட ஓய்வூதியம் இருக்கு இல்லையா, அந்த தொகைக்கு எட்டு பர்சன்ட் வட்டி போட்டு பேங்க் வந்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஓய்வூதியதாரர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் யாருக்கெல்லாம் இது அப்ளிகபிள்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு முதல் தாமதமாக செலுத்தப்பட்ட அனைத்து ஓய்வூதிய தொகைகளுக்கும் வங்கிகள் திருத்தப்பட்ட ஓய்வூதிய நிலுவைத் தொகைகளை வழங்குறப்போ அவங்க அந்த எட்டு பர்சன்ட் வட்டி சேர்த்து அதற்கான இழப்பீடு தொகையையும் ஓய்வூதியதாரர்களுடைய வங்கி கணக்குல வரவு வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.